Hello friends, Sindhu Bhairavi upcoming எபிசோடுக்காக அதிரடியான ப்ரொமோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ப்ரொமோட தேதி மூணு டு நாலு ஜூலைன்னு போட்டிருக்காங்க. ப்ரொமோவில் என்ன காட்டியிருக்காங்கன்னா, இப்போ சிவா ஹாஸ்பிட்டலுக்கு போனதுக்கப்புறம் சம்பத்தை குத்தும்போது ஒரு ரவுடி குத்துறாங்கல்ல, அதாவது எசைக்கு ஏற்பாடு பண்ண அந்த ரவுடி, அவங்க மேலேயும் காயம் பட்டிருக்கு. இது எப்படி பட்டுச்சுன்னு கேட்கும்போது, நான் மாட்டுக்கு தீவனம் வச்சேன், புது மாடுங்கிறதுனால என் மேலே இந்த மாதிரி குத்தி கீறி விட்டுருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது மாடு குத்துற மாதிரி இல்லையே அப்படிங்கிற மாதிரி சிவா டவுட்டாக தான் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தோம்னா இந்த பக்கத்து சம்பத் இருக்காங்க இல்லையா, அவங்களும் அங்கே தானே ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்காக போய் சிவா அங்கே பக்கத்தில் நிற்கிறாரு. அந்த நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா சஞ்சய் போலீஸ் விசாரிக்கிறாங்க, உங்களை ஆறுமுகம் எப்படி குத்துனா, என்ன நடந்துச்சு அப்படிங்கும்போது, நான் மாதிரி வீட்டுக்கு வந்துட்டு இருந்தேன், என் முகத்தில் கருப்பு துணியை போட்டுட்டு என்னை கத்தியால் குத்துனாங்க. அந்த நேரத்தில் நான் எப்பயும் பாதுகாப்புக்கு சின்னதாக ஒரு கத்தி வச்சிருப்பேன், அதை வச்சு அவங்க மேலே கை காலெல்லாம் நல்லா குத்தி கீறி விட்டுட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே சிவாவுக்கு கரெக்டாக ச அதாவது அவங்க சந்தேகப்பட்டது சரிங்கிற மாதிரி தெரிஞ்சுக்கிறாங்க. இப்போ ஆறுமுகத்தோட உடம்புல தான் எங்கேயுமே காயம் இல்லையே, அப்போ ஆறுமுகம் வந்து சம்பத்தை குத்துல அப்படின்னும், அதே நேரத்தில் அந்த குத்துன குற்றவாளி இவன் தான் அப்படின்னு சொல்லி அந்த படுத்திருக்க ரூமுக்கு இந்தாண்ட வராங்க. ஆனால் அவன் தப்பிச்சு ஓடுறான். உடனே பாஞ்சு பிடிச்சி போலீஸ்கிட்ட, அதாவது ச சஞ்சய் கிட்ட ஒப்படைச்சு, இவன் தான் ஆறுமுகத்தை குத்துன டிஎஸ்பி சார் அப்படிங்கிற மாதிரி சிவா ஒப்படைக்கிறாரு. செம்ம சூப்பர் ப்ரொமோவாக இருந்துச்சு. இதை பற்றி உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.